சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கார்த்தி தனாவை ரகுராம் பண்ண வீட்டுக்கே இழுத்துட்டு போயிருக்காங்க. அங்க தனாவை இங்க வச்சு சிரமப்படுத்தினா யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு நினைச்சிட்டு கார்த்தி தனாவை அங்க கையும் காலையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. தனா எப்படியோ கட்டை அவுத்துக்கிட்டு திரும்பவும் ஜன்னல் வழியா ஓடி வந்து பாக்குறாங்க.
அந்த
சாமி சாக்குல தேங்காய் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காது கேட்காதனால தனா சத்தம் போட்டது எதுவுமே கேட்கல.
ஸ்பூன்
எடுத்து வீசுறாங்க, அந்த சத்தமும் கேட்கல. சால் எடுத்து வீசி விடுறாங்க, அப்பவும் அவருக்கு தெரியல. அவர் வேலையவே பார்த்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அண்ணா அண்ணான்னு சத்தம் போட்டு பாக்குறாங்க. தனா கந்தசாமிக்கு காது கேட்காம இருக்குது. அப்பங்க பார்த்து கார்த்தி வெளியில போனவர் திரும்ப வந்துடுறாங்க.
திரும்ப
வந்த கார்த்தி, ஓஹோ தப்பிக்கிறதுக்கு நீ வழி தேடுறியா, விட மாட்டேன்டி உன்னை அப்படின்னு சொல்லி மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து தனாவை அடிச்சு கையங்காலையும் கட்டி போட்டு வாயிலையும் துணி வச்சு அடைச்சிடுறாங்க. கதிருக்கு அநேகமா தனா இங்கதான் இருப்பான்னு சந்தேகம் வந்து அங்க தேடுறதுக்கு வந்திருக்காங்க. தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் மாயாவுக்கு சந்தேகம் வந்து கதிருக்கு ஃபோன் பண்றாங்க. கதிர் ஃபோன் எடுக்காத இருக்கும்போது அப்ப என்னாச்சுன்னு தெரியலையே, கதிர் தனாவை தேடித்தானே போனான், அவனுக்கு ஏதாவது ஆபத்தாயிருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு மாயா கதிரை தேடி வராங்க.
ஒருவேளை
மாயா அந்த பண்ண வீட்டுக்கு வந்து அங்கங்க சுத்தி பாக்குறாங்க. அப்ப தனாவோட சுடிதார் அங்க கிடக்குது. இதை பார்த்ததும் இது தனாவோட சுடிதாராச்சே, இது எப்படி இங்க வந்தது, அதுவும் இப்பதான் எடுத்து வீசின மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அந்த சுடிதார் எடுத்து பாக்குறாங்க மாயா. நிச்சயமா தனா இங்கதான் இருக்கணும், எங்கேயும் போயிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சிட்டு மாயா திரும்பவும் தனாவை தேடுறதுக்காக அங்க சுத்தி வராங்க. மாடியில ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. இதை கேட்ட மாயா, யாரோ இருக்காங்களே மாடியில, யாரா இருக்கும், வீட்டுல எல்லாருமே இருக்காங்க, அப்ப இங்க யார் இருக்கா, அதுவும் மாடியில பெரியப்பாவோட அனுமதி இல்லாம யாரும் போக முடியாது அப்படின்ட்டு உள்ள போய் பாக்குறாங்க. பார்த்ததும் மாயா அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஜன்னல் வழியா பாக்குறாங்க. கார்த்தி தனா கழுத்துல கட்டாய தாலி கட்டுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்த்த மாயா உடனே கார்த்தி மேல சரியான கோபத்துல கையில என்ன கிடந்தாலும் இவனை எடுத்து சாத்தணும், சிக்குனா கொன்னே போட்டணும்னு நினைச்சிட்டு வர்றாங்க மாயா.
கைக்கு
இந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க. அங்க கதிர் அப்படியே சரிஞ்சு மயங்கி கிடக்குறாங்க.
ஓ
இதனாலதான் கதிர் நம்ம போன் அட்டன் பண்ணலையா, சரி இந்த கார்த்தியை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க. ஒரு கட்டை தான் கைக்கு சிக்குது.
அந்த கட்டு
எடுத்துக்கிட்டு அந்த ரூமுக்குள்ள ஆவேசமா ஆக்ரோஷமா போறாங்க மாயா. தனா கழுத்துல கார்த்தி, இனிமே என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுடி, இப்ப நான் உன் கழுத்துல தாலி கட்ட போறேன், நீ தான் எனக்கு பொண்டாட்டி, நான் நினைச்ச மாதிரி நீயும் நானும் சேர்ந்து வாழ போறோம், கழுத்துல நான் எப்பவே தாலி கட்டி நீ எனக்கு பொண்டாட்டியாக வேண்டியது, என்ன செய்யறது, இந்த கதிர் எனக்கு முந்திட்டா, அதனால நான் நினைச்சது எதுவும் நடக்காம போச்சு.
உன்
ஆனா இப்ப யார் நினைச்சாலும் இதை தடுக்க முடியாது, நீ தான் என் பொண்டாட்டி, என் வாழ்க்கையில சிக்குனடி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கார்த்தி வீரவசனம் அது இதுவும் பேசிக்கிட்டு தனாவை பயப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ தாலி எடுத்து கட்ட போகிற நேரத்துல டே கார்த்தி வேண்டாடா வேண்டாடான்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க தனா. கெஞ்சினாலும் சரி மிஞ்சினாலும் சரி இனிமே யார் வந்து உன்னை காப்பாற்ற முடியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழுத்துல வச்சுட்டு அங்க கட்டுறதுக்கு போறாங்க. அந்த நேரம் பார்த்து மாயா கட்டை எடுத்துட்டு வந்து கார்த்தி தலையில மண்டை உடையிற அளவுக்கு நல்லா தாங்கி அடிக்கிறாங்க. ரெண்டு அடி வாங்கினதுமே கார்த்தி அப்படியே மயங்கி திரும்பி பாக்குறாங்க. மாயா நிக்கிறதா பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க கார்த்தி. நீயா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா நானே தான்டா, அராஜகத்தை யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சியா?
நீ பண்ற
மறுபடியும் தலையை பார்த்து ஓங்கி ஒரு போடு போடுறாங்க. அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுந்துடுறாங்க கார்த்தி.
தனா எழுந்திருச்சு ஓடி வந்ததும் மாயாவை கட்டிப்பிடிச்சு அழ அழன்னு அழுகுறாங்க. மாயா, நீ மட்டும் இந்த நேரத்துல கரெக்டான நேரத்துல வரலைன்னா இவன் என் கழுத்துல தாலி கட்டியிருப்பான். கதிர் பாவம் அவனையும் அடிச்சுட்டான் பாருங்கிறாங்க. கரெக்டான நேரத்துல வந்து என்னை காப்பாத்தின மாயான்னு சொல்லி அழுதுகிட்டே கதிரை பாக்குறாங்க. கதிர் எழுப்பி பாக்குறாங்க, எழுந்திருக்காம இருக்காரு கதிர். தண்ணி எடுத்துட்டு வந்து முகத்துல தெளிக்கிறாங்க. மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே மெல்ல கண்ணு விழிச்சு பாக்குறாங்க கதிர். தனா உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், இதை பார் கதிர், எனக்கு எதுவும் ஆகல, கரெக்டான நேரத்துல மாயா வந்து என்னை காப்பாத்திட்டா, பயப்படாத கதிர்னு சொல்றாங்க தனா. மாயா நீ தான் கரெக்டான நேரத்துல வந்து காப்பாத்திருக்க, பரவாயில்ல. ஆமா அவன் எங்க, கார்த்தி எங்க, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேங்கிறாங்க கதிர். அவனை அடிச்சு போட்டுட்டு அடிச்ச மயக்கத்துல அப்படியே கிடக்குறான் பாருங்கிறாங்க. இவனை இப்படியே விடக்கூடாது, இவனை என்ன பண்றான் பாருன்னு சொல்லிட்டு கதிர் கார்த்தி அடிக்கிறதுக்கு வராங்க. மாயா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இதை பார் கதிர், எதுவும் பண்ணிடாத கதிர், நீங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழணும்.
அவனை இவனை
நீ கொன்னு போட்டுட்டீங்கன்னா அப்புறம் உங்களோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிரும் தெரியுமா. இவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க மாயா. இவன் ஒரு அசிங்கம், இவனை கொன்னுட்டு நீ உன் வாழ்க்கையை முடிச்சுக்க போறியாதான் பெரியம்மா எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாங்க, உயிரோடு இருந்துகிட்டே செத்துட்டு தான் நடிச்ச குடும்பம் இது.
இவனா
இப்படிப்பட்டவனை என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும், நீ கொஞ்சம் அமைதியா இரு. தனாவை பத்திரமா கூட்டிட்டு இப்ப நம்ம கிளம்புற வழியை பாக்கலாங்கிறாங்க மாயா. தனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நடந்ததையெல்லாம் நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. மாயா தனாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இதை பார் தனா, அதுதான் எதுவும் ஆகலையெல்லாம், எப்படியோ உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாச்சு, உனக்கும் எதுவும் ஆகலை, நீ தைரியமா இரு. கதிர்க்கும் எதுவும் ஆகலை, நீங்க ரெண்டு பேரும் சேஃபா தானே இருக்கீங்க, இதுக்கப்புறமும் பழச நினைச்சு அழுதுகிட்டே இருக்காதுங்கிறாங்க. இல்ல இன்னும் எத்தனை நாளைக்கு அவனால நாங்க கஷ்டப்படுறதுங்கிறாங்க தனா. இதை பார் தனா, இனிமே உனக்கு அந்த கஷ்டமே இருக்காது. பாட்டி உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க, ஏதோ வீட்டுல ஒரு பூஜை வச்சிருக்காங்க, அதுல ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டா உனக்கும் பெரியப்பாவுக்கும் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரும்னு சொன்னாங்க பாட்டி. ஏதோ ஒரு கெட்ட கிரகத்தினாலதான் அப்பா மக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதா ஜோசியர் சொல்லியிருக்காரு. உங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு சிறப்பு பூஜை ஒன்று செஞ்சுட்டா இதுக்கப்புறம் கஷ்டம் தீர்ந்துடும், ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற மனஸ்தாபம் தீர்ந்துடும்னு அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் பாட்டி ஒரு வீட்டில் பூஜை வச்சிருக்காங்க, அந்த பூஜைக்கு உன்னையும் கூப்பிடதா இருக்காங்க, நீ கண்டிப்பா வரலாம், திரும்பவும் நம்ம வீட்டில் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கலாம்னு சொல்றாங்க மாயா. இதை கேட்டு தானா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிஜமா தான் சொல்றியா மாயாங்கிறாங்க. ஆமா, பெரியப்பாவை இதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்கிறாங்க மாயா.
மாயா
நீ சொல்றது உண்மைதானாங்கிறாங்க. ஆமா தானா, பெரியப்பா பாட்டி இவங்க எல்லாருமா சேர்ந்து உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த பூஜையை சிறப்பா பண்ணணும்னு பேசிக்கிட்டதை நான் காதார கேட்டேங்கிறாங்க.
இதை
பாரு மாயா, கார்த்திக்கு ஒரு முடிவு கட்டுனா தான் நம்ம குடும்பத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குங்கிறாங்க கதிர்.
அவனுக்கு
அவனுக்கு எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவு கட்டலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாங்க மாயா. கரெக்டாக கார்த்தி திரும்பவும் தனாவுக்கு ஃபோன் பண்றாங்க. யார் ஃபோன் பண்ணியிருக்கான்னு கேட்குறாங்க மாயா. அந்த கார்த்தி தான் திரும்பவும் எனக்கு கால் பண்றாங்கிறாங்க தனா. சரி அவ என்னதான் சொல்றான்னு பார்க்கலாம், நீ பேசுங்கிறாங்க மாயா. என்ன தனா, என்கிட்ட இருந்து நீ தப்பிச்சிட்டு தான் நான் இதோட விட்டுருவேன்னு நினைச்சிட்டியா? இந்த மாயா வந்து சரியான நேரத்துல உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டா. ஆனா யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், நான் நினைச்சதை அழையாம விட மாட்டேன் தெரியுமா? என்னை அடிச்சு போட்டுட்டு உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டா இதோட நான் விட்டுருவேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? இதுக்கப்புறமா நான் உன்னை விட மாட்டேன், இன்னும் கோவம் அதிகத்தோட சுத்திட்டு இருக்கேங்கிறாங்க. தனா மறுபடியும் அழுகுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், அவங்ககிட்ட பழகுனதுனாலதான் என்னை இந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கான்.
நான் மட்டும் கரெக்டா இருந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காதுன்னு சொல்லி அழுகுறாங்க தனா. இதை பார் தனா, நடந்து முடிச்சது எல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத.
அந்த
கார்த்தி என்னதான் பண்றான்னு நானும் பாக்குறேன். அவனை இப்படியே விடக்கூடாது, அவனுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு கட்டம் பாருங்கிறாங்க மாயா. மாயா நீ என்ன சொல்றேன்னு தனா கேட்கவும் பஞ்சாயத்தை கூப்பிட்டு இவனை எல்லாரும் முன்னாடியும் காட்டி கொடுக்க வேண்டியதான், இதுக்கப்புறமா நாம உண்மையெல்லாம் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க மாயா.
ஊர் இது மாயா
நீ என்னதான் சொல்ல வரேன்னு கேட்கறாங்க கதிர். கதிர் நீ யோசிக்கவே வேண்டாம், தனாவை கடத்திக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணதை முதற்கொண்டு எல்லாமே ஒன்றும் விடாம மறைக்காம ஊர் பஞ்சாயத்துல நம்ம சொல்லிடலாம், நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்கன்னு மாயா கேட்கறாங்க. தனாவும் கதிரும் ஆமா இதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும், திரும்ப நம்மளுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கான் அந்த கார்த்தி, ஏதாவது ஒரு வழியில தப்பிச்சும் போயிடறான், இதுக்கப்புறமும் நம்ம மறைக்க கூடாது, ஊர்க்காரங்க மத்தியில எல்லாரும் முன்னாடியும் இவனை பத்தி நம்ம சொல்லித்தான் ஆகணும்னு முடிவெடுக்கிறாங்க.
திரும்ப எது
தனா இந்த பஞ்சாயத்தை நீ தான் கூப்பிட்டு வைக்கணுங்கிறாங்க. தனா அதே மாதிரி அவங்க அப்பா ரகுராம், புவனேஸ்வரி, பரமேஸ்வரி இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. பஞ்சாயத்தும் கூடியிருக்கு. தனா, கதிர், மாயா இவங்களும் எல்லாரும் வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. என்ன பெறாது கொடுத்துருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு தனா ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. தனா நடந்தது அத்தனையும் கார்த்தியை பத்தி எழுதி கொடுத்துருக்காங்க. தனா தனியா இருக்கும்போது கதிர் வீட்டுல இல்லாத நேரத்துல கார்த்தி வீட்டுக்கு வரவும் தொந்தரவு கொடுக்கவும் தனாவை கடத்திக்கிட்டு போய் ரகுராமோட பண்ண வீட்டுல வச்சு தனாவை கையும் காலையும் கட்டி போட்டு வச்சுட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்கும்போது கதிர் எப்படியோ இங்க இருக்கிறத தெரிஞ்சு வந்திருக்காங்க.
கொடு
கதிரையும் அடிச்சு போட்டுட்டாரு கார்த்தி. கதிர் மயக்க நிலையில இருக்கும்போது என் கழுத்துல இருக்கிற தாலியை கட்டிட்டு அவன் ஒரு தாலியை என் கழுத்துல கட்ட பார்த்தான். இந்த தாலியை நான் கட்டுவேன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்க வேண்டாம், கோவா போயிடலான்னு சொன்னது எல்லாத்தையும் லெட்டர் மூலமா எழுதி கொடுத்திருக்காங்க தனா.
இந்த இதை
லெட்டரை படிச்சு பார்த்த ரகுராம் ரொம்ப ஆவேசமா கோவத்தோட இருக்காங்க. என் பொண்ணுக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுத்திருக்கானா, அதுவும் ஏன் இடத்துலயே வச்சு இந்த மாதிரி அநியாயமெல்லாம் பண்ணிருக்கானான்னு ரகுராம் கார்த்தியை முறைக்கிறாங்க.
அங்க
புவனேஸ்வரியும் வந்திருக்காங்க. இவன் பண்ணின அநியாயத்தினால தானே நம்மளை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருக்காங்க, இவனால நம்ம இவ்வளவு தூரம் அசிங்கப்பட்டு நிக்கிறதும் இல்லாம இப்ப மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கானே, என்னதான் பண்றதுன்னு பசுபதி கிட்ட சொல்றாங்க புவனேஸ்வரி. பசுபதி கார்த்தியை பார்த்து திட்டுறாங்க. ஏண்டா திரும்ப திரும்ப ஏண்டா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டு வந்த, நீ வீட்டுக்கு வந்தபோதே நான் நினைச்சேன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு தான் நீ வீட்டுக்கு வந்திருக்கேன்னு, ஊர் பஞ்சாயத்து முன்னாடி மறுபடியும் நம்மளை தலகுனிய வச்சுட்டியாடா, இப்ப எல்லாம் என்ன சொல்ல போறாங்களோ தெரியலையேன்னு பதட்டத்தோட நிக்கிறாங்க. ஐயா எல்லாரும் அமைதியா பேசாம இருந்தா என்னங்க ஐயா அர்த்தம், இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. என் பொண்ணு மேலேயே கையை வச்சிருக்கானா, இவனை சும்மா விட போறது இல்லைங்கிறாங்க ரகுராம். இதை கேட்ட தனா, அப்பா என் பொண்ணுன்னு சொல்லி உரிமையோட பேசுறதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்னு தனா சந்தோஷப்படுறாங்க. ரகுராம் கோவத்துல ஆவேசமா கார்த்தி அடிக்கிறதுக்கு போறாங்க.
ஊர்
ஊர்க்காரங்க எல்லாருமே ஐயா வேண்டாங்க ஐயான்னு தடுத்து நிறுத்துறாங்க. என் பொண்ணு என் கூட இல்லைனாலும் அவ எங்க இருந்தாலும் அவ என் பொண்ணு தான், அவ மேல உன்னோட சுண்டு விரலோ நிழலோ பட்டா கூட நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு ஆக்ரோஷமா ஆவேசத்தோட அடிக்கிறதுக்கு போறாங்க.
ரகுராம்
ரகுராம் தனக்காக பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சு தனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் புவனேஸ்வரி கிட்ட நியாயம் கேட்கறாங்க. உங்க வீட்டு பையன் இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்களே, கல்யாணமான பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போயிருக்கான், இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேக்குறாங்க.
அவங்க
என்ன பதில் சொல்ல போறது தனா, நீ ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு, போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சி உள்ள தள்ளிடலாங்கிறாங்க. இவன் பண்ணின அநியாயத்துக்கு இவனை சும்மாவே விடக்கூடாது, இவனை கட்டி போட்டு தண்டனை கொடுங்கன்னு கேக்குறாங்க தனா.
ஊர்க்காரங்க
எல்லாருமே தனா பக்கம் நியாயம் பேசுறத பார்த்த புவனேஸ்வரி, ஐயோ இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, இப்ப இந்த கார்த்தி மட்டும்தான் தனியா நிக்கிறான், பேசணும் நிச்சயமா நம்மளையும் ஓரங்கட்டி ஒதுக்கி வச்சிருவாங்க, இப்ப இவங்க எல்லாத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா கார்த்தியை போட்டு அடிச்சு வெளுத்து வாங்குறதா சரின்னு நினைச்சிட்டு புவனேஸ்வரி கார்த்தியை பலார் பலார்னு அரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இவன் பக்கம்
ஊருக்காரங்க முன்னாடி நியாயமா பேசுற மாதிரி பேசுறாங்க புவனேஸ்வரி.
தனாவோட புருஷன் கதிர் இருக்கா, அவன் முன்னாடியே இவன் தாலி கட்ட போயிருக்கான். இப்படி ஒரு அயோக்கியத்தனமான செயலை செஞ்சிருக்கான் இந்த கார்த்தி.
இவனுக்கு
நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, இதை நான் வந்து ஏன்னு கேட்க மாட்டேன். ஏன்னா இவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
இவன் ஒரு.
பண்ணுனது பெரிய தப்பு, பொண்ணுக்கு அநியாயம் பண்ண பார்த்திருக்கான், இவனை யாரும் சும்மா விடாதீங்கன்னு சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க புவனேஸ்வரி.